எங்கள் ஊரில் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பிச்சைக்காரனா கூட வாழ்ந்துடலாம், திருமாமா மாதிரி வாழக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாமா வேலை பார்ப்பாங்க தெரியுமா, அவங்கள கூட நாங்கள் ரொம்ப மறுவாதை கொடுத்து பேசுவோம். எப்படி மறுவாதைனா திருமாமா அப்படி தான் மறுவாதை கொடுத்து பேசுவோம். இந்த திருமா அந்த மாமா என்ன வேலை பார்ப்பாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கும், அவங்களுக்குன்னு கொள்கை இருக்கும், அவங்களுக்குன்னு தத்துவம் இருக்கும். அதை விட்டுட்டு இன்னொரு கட்சிக்கு அடியாள் வேலை பார்ப்பாங்க. அவங்கள தான் நம்ம மாமான்னு சொல்லுவோம். நீங்கள் மாமானா நீங்கள் மற்றபடி நினச்சிக்கிறாங்க. இப்படி மாமா வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம சொல்லக்கூடிய பதிவு என்னென்னா திருமாமா. அதான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, பிச்சைக்காரனா கூட வாழ்ந்துடலாம், திருமாமா மாதிரி வாழவே கூடாது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த பதிவு எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, மதிப்பிற்குரிய நம்ம திரு மா அண்ணனை தான் பார்க்க போகிறோம்.
தமிழ் முருகனை மட்டும் தமிழ் கடவுள் என்று சொல்லி தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டுவிட்டால் நாம் எல்லோரும் தமிழர்களாக தலை நிமிர்ந்து விடுவோமா? எல்லாம் ஓட்டுக்காக. அப்படி அந்த வலைக்குள்ள போனால் கூட, அந்த அந்த அடிப்படையில் நாம போனால் கூட அவர்களின் வலையில் சிக்கிக் கொள்வோம்.
நம்ம போமா.
நம்ம திருமா அண்ணனை நம்ம அண்ணன் சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்கா? சீமான் அண்ணன். அவர் விமர்சனம் பண்ணக்கூடாது, அது என் அண்ணன், எங்கள் அண்ணனுக்கு ஒன்றுனா நானே இறங்கி நின்று அடிப்பேன் அப்படின்னு நம்ம அண்ணன் சொல்லிட்டாப்புல. ஆனால் அவர் அண்ணனுக்கு ஒன்றுனா அவர் அடிப்பார், சரிதான். ஆமாம், நம்ம அண்ணன் ஒன்று நம்ம விட்டுட்டு போக முடியுமா சொல்லுங்கள்? நம்ம கேள்வி கேட்போம்ல. அண்ணன் தம்பி பிரச்சனை ஆயிரம் இருந்துட்டு போட்டுங்க, அவங்க அண்ணன் தம்பியாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் நம்ம அண்ணன் நம்ம உயிரை வச்சுக்கூட நம்ம அண்ணனை யாராவது ஒருத்தங்க அடிக்கிறாங்கன்னா பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதனால் நம்ம விடுறதா கிடையாது.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
நம்ம அண்ணன் சீமான் சொன்னார். என்ன சொன்னாங்கன்னா, அந்த வழக்கறிஞர் போராட்டம் நினைக்கிறேன். அந்த வழக்கறிஞர் போராட்டம் நடக்கும்போது திருமானனை அடித்தா நானே இறங்கி அடிப்பேன் அப்படின்னாப்புல. இந்த ஹச்சு ராஜான்னு ஒருத்தன், சரிங்களா? அந்த ஹச்சு ராஜாங்கிறவன் திருமாவளவனுக்கு வேறு எங்கே இருக்குன்னு கேட்டார். அப்போ எந்த அயோக்கிய பெண் திமுகலேருந்து பேசலை ஹச் ராஜாக்கு எதிராக. எப்படிங்க நீங்கள் திருமாவளவனை கேட்பீங்க? எவனும் பேசலை. அப்போ பேசின யார் தெரியுங்களா? இதே சீமான் தான் சொன்னாப்புல, எங்களுக்கு வேறு இங்கே தான் இருக்குது, ஹச் ராஜா உன் வேறு எங்கே இருக்குன்னு சொல்லி சீமான் அண்ணனை கேட்டாங்க. அப்படி இந்த திருமாவளவனுக்கு ஒரு பிரச்சனைனா கேள்வி கேட்கக்கூடிய சீமான் அண்ணனை திருமா சொல்கிறாரு,
ஒரு தம்பி கேட்கிறார். அவர் என்ன அண்ணன் சொல்றதுனால இப்ப தம்பின்னு சொல்றேன்.
அவர் அண்ணன்னு சொல்லிட்டாரு, அதனால எனக்கு வந்து தம்பியாக இருக்கார், அவ்வளோதான். உறவு முறையெல்லாம் கிடையாது. பைத்தியக்காரங்க நம்ம ஊரில் இந்த படத்துலலாம் காட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஹீரோ வந்து ரொம்ப நல்லவனாக இருப்பாங்க, சொந்தக்காரங்க முழுக்க மிதிப்பாங்க, எதுவுமே தெரியும் அப்பாவி மணிக்கே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஆள்.
யார்? சீமானன். அவர் அப்படி தான் இருக்கார். அவர் அண்ணன்னு சொல்கிறாலும் தம்பின்னு சொல்கிறாராம்மா. மற்றபடி வேறு எந்த விதமான உறவு முறை பாசங்கள்லாம் கிடையாது. இதுக்கு பேர் என்னது? இதே வார்த்தையை சீமானன் ஒரு வார்த்தை யாரையா சொல்லியிருந்தாங்கன்னா சாதியாக பார்த்தாருங்க, எங்களை சாதியாக ஒதுக்குனாருங்க, சாதி வெறியங்கம்பாங்க. தம்பியா அண்ணனா கூப்பிட போய் தான் தம்பியாவே பார்க்குறாரு. இவ்வளோதான். இது இதுதான் திருமாவளவனுக்கும் சீமானனுக்கும் பெரிய வித்தியாசம், வேறு எதுவுமே கிடையாது. செயல் இருக்கலாங்க, செயல் எல்லாரும் அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி கீழ்த்தரமான செயல் தான் நம்ம திருமாவளவன் பண்ணின வேலை. இந்த வேலை வந்து
பிராமண கடப்பாரை கொண்டு திராவிட கோட்டையை இடிப்பேன்.
ஆமாம் இடிப்போம். இந்த திராவிட கோட்டையை பிராமண கடப்பாரை வச்சு இடிப்போம். இல்லை என்ன சிக்கல் உங்களுக்கு? இடிக்க தாங்க போகிறோம், அதில் மாட்டுக்கிறதே கிடையாதுங்க. எதுக்கு பதறீங்க? எதுக்கு இது பயம் இருக்குது உங்களுக்கு? நீ சீமான் என்ன சொல்கிறது, பாரதியும் இதே ஈவராயும் பொருத்தி பாருங்க. பெரியார் பண்ண ஈவேரா பண்ணினதும் பாரதி களத்தில் மக்கள்கிட்ட நேரடியாக என்ன செஞ்சாருன்னா, அவர் ஊரில் அவர் ஏரியாவில் அவர் சமுதாயத்தில் என்னென்ன விதமான கட்டுப்பாடுகள் இருக்கோ அதையெல்லாம் தகர்த்தினார், செயல் வடிவில் காமிச்சார். அப்போ அந்த கடப்பாரை வச்சு இடிக்க தாங்க செய்வோம். நீங்கள் வாயால் போலியா பெண்ணியும் பேசுனீங்க, அவர் செயல் வடிவில் காமிச்சார். ஒப்பிட்டு பேசுங்க. ஈவே ராமசாமி நாயக்கர் பண்ணதையும் தமிழர் பெருந்தமிழர் இருக்கக்கூடிய பாரதியார் பண்ணினதையும் ஒப்பிட்டு பேசுங்க. அப்போ தெரிஞ்சிடும் இங்கே சீமான் என்ன சொன்னது நடைமுறைக்கு சாத்தியமாயிரும். அந்த திராவிட மக்கு கோட்டை இருக்குது தெரியுமா, அந்த மண்ணு கோட்டையை ஒரே இடியாக பாரதியார் வந்து இடிச்சிருவார். அந்த பயம்தான் உங்களுக்கு இருக்குது.
இவ்வளவு காலம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் நீங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. இப்போதுதான் தெரிகிறது நீங்கள் இந்து தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று.
அந்த நம்பவா செஞ்ச அட்லீஸ்ட் இதையா நீங்கள் செஞ்சீங்களே, அதுக்கே முதல்ல வந்து உங்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆமாம், பேசுறது முழுக்க நாங்கள் பேசுறதுலாம் போலி தமிழ் தேசியம்னு சொல்கிறீங்க, இது தமிழ் தேசியத்தில் வராதுன்னு சொல்கிறீங்க. சரி, ரைட்டு, ஏற்றுக்குறோங்க. நாங்கள் சீமானனை பேசுகிறது போலி தமிழ் தேசியமாக இருந்துட்டு போட்டுங்க.
எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று நடவடிக்கை இது. எது தமிழ் தேசியம்?
சீமானனை பேசுகிறது தமிழ் தேசியம்னு ஏற்றுக்குறாங்க. நீங்கள் சொல்கிறீங்களா உங்களுடைய ஈவே ராமசாமி நாயக்கர், நீங்கள் சொல்லக்கூடிய தந்தை பெரியார் அவர் தனி தமிழ்நாடு கேட்டாரம்மா, தமிழ்நாட்டை கேட்டு தனிநாடு கேட்டாரம்மா, அதான் உண்மையான தமிழ் தேசியம்னு சொல்லி நிறைய பேர் திராவிடர்களை உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
வாய்ப்பு இருந்துச்சுன்னா அண்ணன் திருமாவளவர்கள், அண்ணன் நீங்கள் பேசுங்களேன், உண்மையான பெரியார் பேசிய அந்த தமிழ் தேசியத்தை பேசுங்க, நாங்கள் பாராட்டுறோம். உண்மையான தமிழ் தேசியங்க அது, பேசுங்க. சீமான் பேச போலி தமிழ் தேசியம் இருந்துட்டு போட்டுங்க, நாங்கள் உங்கள் கூட வந்துருந்தோங்க. ஈவே ராமசாமி நாயக்கர் பேசிய தமிழ் தேசியம் சூப்பராக தமிழ் தேசியம் பேசினார்ல, அதை நீங்கள் இப்போ பேசுங்க.
சொல்றா சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
பெரியாரை இழிவுபடுத்துவதும் பெரியாரின் அரசியலை தகர்ப்பதுமா தமிழ் தேசியம்?
அதான் தமிழ் தேசியம். ஏன்னா நமக்கு ஒரு பெரிய எதிரி இருக்கான். அந்த எதிரி யாருன்னா ஆரிய பாப்பா இருக்கான். பெரிய மலையில் நிற்கிறான் அந்த பக்கத்தில். நான் உங்க கூட சண்டை போட போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க எல்லா திரைப்படத்துலையும் பெரிய வில்லன் இருப்பான். வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் ஒரே ஃபைட்டு தான். அந்த ஒரு ஃபைட்டில் வில்லன் செத்து போயிடுவான். ஆனால் அதுக்கு முன்ன கூட என்ன பண்ணுவான்னா அந்த வில்லன் பத்து அடியாட்களை அனுப்புவான். நீ போ நீ போ அடியாள் அனுப்பிவிடுவான். ஹீரோக்கு பெரிய வேலையே இந்த பத்து அல்லு சில்ல நொறுக்கிட்டு தான் அந்த பெரிய மலைக்கே போக முடியாது, பெரிய வில்லனை தொட முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வில்லனை தொட போகும்போது இந்த அடியாளாக திமுக இருக்கு. யாருக்கு? அந்த பாப்பானுக்கு, அந்த ஆரியனுக்கு அடிமையாக திமுக கைப்பாவை இருக்கு. அப்போ அவன் நம்ம அடிக்க வேண்டியதாக இருக்கு. இந்த திமுக அடிக்கும் போது இன்னும் அல்லு சில்ல அடியாளாக திமுக திராவிட கொள்கைன்னு பேசக்கூடிய உங்களை ஆட்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட காலத்தின் கட்டாயமாக நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கா, முதல்ல இந்த அள்ளி சில்லெல்லாம் நொறுக்கி இது எல்லாமே ஒரு குப்பை தான். இந்த குப்பையை போட்டு எரிச்சா மட்டும்தான் மேன் இவங்க நம்ம போக முடியுங்கிற தேவை இருக்குது. அதனால அடிக்கத்தான் செய்வோம். குறுக்க யார் வந்தாலும் மிதி விழதான் செய்யும்.
எது தமிழ் தேசியம்?
தமிழ் தேசியம்னா எது தெரியுமா? அண்ணன் திருமானோட பார்வையில் ஆறு சீட்டு வாங்கணும், ரெண்டு சீட்டு எம்பிக்கு முட்டியை போடணும், பிளாஸ்டிக் சேரில் உட்கார வைக்கணும், சரிங்களா? நாலு எம்எல்ஏ கையில் வச்சுக்கிடணும். கட்சி ஆரம்பித்து முப்பது வருஷத்துக்கு அப்புறம்தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவே மாறி இருக்குது விசிகா. நான் நாம் தமிழ் கட்சி பாரு, கட்சி ஆரம்பித்த எட்டே வருஷத்தில் ரெண்டே தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிட்டு சுயமாக, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் ப்ரோ, இந்தியாவில் அப்படி எந்த கட்சியும் கிடையாது, சுயமாக பதிவான கட்சி நாம் தமிழர் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக. அதெல்லாம் அண்ணனுக்கு கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும். தமிழ் தேசியங்கிறது அண்ணனை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக் சேரும் நாலு சீட்டு மட்டும்தான். ஆனால் அப்படி கிடையாது நாம் தமிழ் கட்சியில். இப்போ சமீபத்தில் அண்ணன் திருமாண்ண உங்களுக்கு துணி வந்துச்சுன்னா இந்த செவிலியர்கள் போராட்டம் பண்ணாங்க. ஒரு அக்கா ஸ்டாலின் கிளி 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 கிளின்னு கிளிக்கு ஒரு அக்கா ஆனால் அதே அக்கா
நான் நான் மா சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும். பெண்களாச்சும் போய் சொல்லுங்க, காரை எடுத்து போங்க. பொம்பளை பிள்ளைங்களை பொம்பளை பிள்ளைங்க மாதிரி ட்ரீட் பண்ண தெரியல உங்களுக்கு. என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு?
ஆனால் அதே அக்கா திரும்ப என்ன பண்ணாங்கன்னா மறுப்பு வீடியோ போட்டாங்க.
நேற்றுக்கு நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கும்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதல் முதலமைச்சரையும் மா சுப்பிரமணியன் அவர்களையும் ஒருமையில் பேசிய வீடியோ வந்து ஊடக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து யாரும் எனக்கு உதவுறதுக்கு முன் வர மாட்டாங்க. அவங்க இப்போதைக்கு இருக்கிற அரசு தான் எங்களுக்கு வந்து உதவணும். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் அமைச்சர் அவர்களையும் நான் ஒருமையில் பேசியது முழுக்க முழுக்க தவறு தான். இதை வந்து மன்னிச்சுங்க. நான் பொதுமக்களிடமும் முதலமைச்சர் அவர்களிடம் நான் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
எப்படி நமக்கு தெரிஞ்சு நமக்கு தெரியுமே அது என்ன நடந்தது நமக்கு தெரியாது. ஒரு துணி உள்ள நம்ம அண்ணன் திரும்ப அண்ணன் கேள்வி கேட்க வேண்டியதானே, எப்படி நீங்கள் அடக்குமுறை நீங்கள் ஏவிங்க, அடக்குமுறைக்கு எதிரான சிறுத்தைகள் சீறி கொண்டு எகிரும் பேச வேண்டியதானே. நமக்கு தெரியுங்களா அந்த செவிலியர்கள் என்ன நிலைமைக்கு ஆளாக இருப்பாங்க, அவங்க ஏன் இப்படி மாற்றி பேசுகிறாங்க நமக்கு வெளிப்படையாகவே தெரியும். ஏன்னா இங்கே மிரட்டல் நடந்திருக்கு. சரிங்களா? நான் இந்த பேசிக்கிட்டு இருக்க இன்றைய தினத்தில் ஆசிரியர்கள் சம ஊதியம் கேட்டு போராட்டம் பண்ணுறாங்க. அவங்கள நிற்க கூட விடாமல் அவங்கள தள்ளிக்கிட்டே இந்த காவல்துறை போகுது. அடக்குமுறை. கேள்வி கேளுங்க, சிறுத்தை சிறுகிட்டு எழுத வேண்டாம். ஒரு அம்மா மயங்கி விழுந்துருச்சுங்க. அண்ணன் திரும்ப அதை பற்றி பேசுவாரா? அவர் எங்கே பேசுவார்? வேங்கவே இல்லை. அந்த மலத்தை கடந்து இப்படி ஒரு அசிங்கம் எங்கேயுமே இந்தியாவில் எங்கேயுமே நடந்திருக்காத ஒரு அசிங்கம். அந்த அசிங்கத்தை நம்ம தமிழ்நாட்டில் நடத்திட்டு அதை பற்றி பேசாமல் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கடந்துருச்சுங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் மூன்று ஆண்டுகள் யோசிச்சு பாருங்க. இதே திருமாவளவர்கள் வேங்க வயலுக்கு போனார். ஏன்னா அங்கே அரசியல் ஆக்கப்பட்டுருச்சு, சீமானு அங்கே போகிறாங்க, அங்கே பெரிய பிரச்சனை ஆகிறதுனால போகிறார், வழி கிடையாது போகிறாரு. அதே மாதிரி தான் இந்த திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் காந்தாரி அம்மன் கோயில் ஒரு பிரச்சனை. பிரச்சனையை பற்றி அங்கே தலித் மக்கள் அங்கே பாதிக்கப்படுறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படுறாங்க. போங்க அந்த கோயிலுக்கு. சீமானனை போகிறான்னு சொன்னால் வன்னியர்ஸ் மொதல் அங்கே போனாருங்க. அந்த பிரச்சனை வர விடாமல் தடுக்கிறதுக்கு நூற்றி நாற்பது தடை உத்தரவு போட வச்சாங்கங்க. இந்த ஈனத்தனமான வேலையை பார்த்து ஒடுக்கப்பட்ட மக்களை இப்போவும் அதே நிலைமையில் வச்சுக்கக்கூடிய வேலையை இந்த விசிகா பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுதான் இந்த மாதிரி விஷயம் களத்தில் சீமானனை கட்சி பண்ணுதுலா, அது வந்து அண்ணனுக்கு பொறுக்காதுலா. அரசு பேருந்துன்னு ஓடிக்கிட்டு இருக்கு, அரசு பேருந்துன்னு. அதை தமிழ்நாடுங்கிற பேரை எந்த கட்சிக்காரனும் போடல. ஓ தவெக தற்கொலை சுற்றி இருக்காங்க மாதிரி அவன் கேள்வி கேட்குறேன், தமிழ்நாடுன்னு போட்டு என்ன மாறி போதுன்னு கேட்குறான். எந்த ஊர்ல இருந்து என்ன கேள்வி கேட்குறான் பாருங்க. தமிழ்நாடு அரசு பேருந்தில் ஓடு நம்ம மாநிலத்தில், நம்ம கேரளா வந்து வரக்கூடிய பஸ்ஸுக்கு நம்ம ஒட்டலை, கர்நாடகா வரக்கூடிய பஸ்ஸுக்கு நம்ம ஒட்டலை, தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய பேருந்துகளுக்கு அரசு பேருந்துன்னு இருக்கு. அந்த அந்த பேரை தமிழ்நாடுன்னு ஒட்டினதுக்கு அரெஸ்ட்டு, கைது.
திருமான கேள்வி கேளுங்க இது நீங்கள் அதெல்லாம் திருமான கேட்டிருந்தாருன்னா அண்ணன் நம்ம சொல்லலாம், அண்ணன் பேச உண்மையான தமிழ் தேசியம் நம்ம பேசலாம். அண்ணன் அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் முடிஞ்ச பிறகு விசிகாவை திமுக கழட்டி விடும்போது அண்ணன் திரும்ப என்ன திரும்ப செய்வார்?
காரர்கள் பேசாமல் இருக்கலாம், திமுக காரர்கள் வாய்மூடி மௌனித்திருக்கலாம், திருமாவளவனால் அப்படி இருக்க முடியாது.
பெரியாரை பேசினா அண்ணனுக்கு கோபம் வந்து அப்படி பொத்துக்கிட்டு வருது. பெரியாரை பேசினா அண்ணன் கேள்வி கேட்பாரம்மா. எதற்குன்னா வாங்கின காசுக்கு அண்ணன் கேள்வி கேட்டுட்டு இருக்காப்புல.
திருமாவளவனால் அப்படி இருக்க முடியாது.
ஏன்னா அண்ணன் பல்காக வாங்கியிருக்காரு, அதனால் அண்ணன் அப்படி இருக்க முடியாது. சரிங்களா? அதுக்காக நீங்கள் வந்து நம்ம அண்ணனை யாருமே தப்பாக நினச்சிக்கிடாதீங்க.
முட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அண்ணன் முட்டெல்லாம் கொடுக்க மாட்டார். இதே அண்ணன் திருமாவளவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் தேர்தலுக்கு பிறகு இந்த திமுக கலட்டி விடும்போது அண்ணன் என்ன தெரியுமா பண்ணுவார்?
திமுகவை அழிக்க முடிந்தால் அழித்துக் கொள்ளுங்கள், அதற்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் ஒருபோதும் அதற்காக வாதாட வரமாட்டோம். எங்களுக்கு அதிலே பிரச்சனை கிடையாது.
ஏன் கத்துது? பிஸ்கட் தீந்து போச்சுனே.
அதோட மட்டும் நிப்பாட்ட மாட்டாருங்க. அண்ணன் ஒரு படிக்கு மேலே போய் பேசுவார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் கட்டு விமரம், கட்டு வெறியன், கண்ணாடி வெறியன்னு சொல்லி ஏக வசனம் பேசுவார். அண்ணன் இந்த பிஸ்கட்டுக்கு மட்டும் மட்டும் பேச மாட்டார், அதையும் தாண்டி எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை சொல்லுவார்.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
இவ்வளோதான் அண்ணன் திருமாலுடைய ஒட்டுமொத்த அரசியலே. அதான் திருமானனுக்கு கடைசியாக நம்ம வீடியோ ஒரு ஸ்பான்சர் ஒன்று பண்ணுறோம், அந்த வீடியோ பாருங்கள்.
அன்பார்ந்த பெரியோர்களே,
மைக்க மாத்தி பிடிச்சா எப்படா கேக்க எடுபட்டவள.
சாரிண்ணே. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அனுமந்தை வாழ் குப்பத்து குடிமக்களே, இன்று நடக்க இருக்கின்ற பதினெட்டாம் ஆண்டு படகு போட்டிக்கு அண்ணன் அம்பர்லா அவர்கள் கிளம்பிட்டாரு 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 என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அண்ணனுக்கு ஆரத்தி எடுத்து மாலை மரியாதை செய்வோருக்கு தலா ஐம்பது ரூபாய் பரிசு.
காசு எப்படா சொன்ன நானு?
சாரிண்ணே, புலவா வந்துருச்சு.
பதட்டத்துல சொல்லி தொலைஞ்சிட்டேன், கொடுத்துருங்கண்ணே.
காசு எங்கடா இருக்கு என்கிட்ட?
ஏன்னா கவலைப்படுறீங்க? நேத்து உங்க வீட்டுல இருந்த வளையெல்லாம் கொண்டு போய் வித்துட்டு வந்துட்டேனே.
வளைய வித்துட்டியா? யார கேட்டா வித்த?
நேத்து ராத்திரி சொன்னீங்களே, எப்படியோ சொன்னீங்கல்ல.
அது போதையில சொன்னதுடா.
அண்ணன் திருமாவர்களுக்கு அன்போடு சொல்லிக்கிறது என்னென்னா, தம்பிங்க உங்கள் மீது பற்று இருக்குது, பாசம் இருக்குது. அதுக்கு காரணம் நீங்கள் கிடையாது, எங்கள் அண்ணன். அதனால் எங்கள் அண்ணனுக்கு கொண்டா விட்டு கொடுக்க மாட்டோம். இந்த புலிக்கு பிடிச்ச விலங்குகளில் சிறுத்தை ஒன்று உண்டாமா, ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணே. களத்தில் சீமானனை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டி போகிறாருண்ணே, ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்பியும் சொல்கிறேன், நீங்கள் முப்பது வருஷம் கழிச்சுக்கு அப்புறம் தான் உங்கள் கட்சி அங்கேயோட கட்சியாக மாறி இருக்குது. சீமானை எட்டே வருஷத்தில் நிறைய வச்சு காமிச்சிட்டாப்புல அதை வந்து. ஆனால் ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குது. அது எங்கள் அண்ணன், அண்ணனுக்கு ஒன்றா தம்பி வந்து நாங்கள் நிற்போம்.